இவ்வளவு பெரிய தலைவர்கள் உருவாக வாய்ப்பில்லை. இதுக்கு உறுதுணையாக இருந்தால் உங்கள் அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் என்னுடைய முதல் நன்றியை தெரிவிக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு தேர்தல் நேரமாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், கட்சி சார்ந்த எந்த நிகழ்வாக இருந்தாலும் முன்னின்று இந்த காங்கிரஸ் இயக்கத்தை குமரி மாவட்டத்தில் தூக்கி வைத்திருக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வலிமை பெறலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மாநில தலைவர்களின் கூட்டத்தில் வந்து நமக்கு இன்னொரு ஒரு தொகுதிக்கு வேண்டி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தோம். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்மளுடைய பலம் தெரியும். அதனால வந்து இன்னொரு ஒரு தொகுதி கேட்டு நமக்கு மூன்றை நான்காக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தோம். அதே தான் இந்த இடத்துல நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். நம்மளுடைய ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஓட் சோர் வாக்கு திருட்டை பற்றி வந்து எல்லாரும் வந்து வியந்து போகிற அளவுக்கு வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். ஓட்டு உரிமை வந்து நம்மளோட உரிமை, எந்த தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது நாம முடிவு பண்ணணும். அதுதான் இந்த ஜனநாயகத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம். அதை மூழ்கடிக்கும்படியாக, அதை வந்து தடுத்து நிறுத்தும்படியாக இந்த பாஜக அரசு எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த வாக்கு திருட்டை செய்கிறார்கள். இல்லாத வீடுகளை வந்து பல வாக்காளர்கள் வாக்காளர் நீக்கப்படுகிறார்கள், சேர்க்கப்படுகிறார்கள், அது போல வந்து மாற்றப்படுகிறார்கள். இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. இதை வந்து தமிழகத்தில் பெரிய லெவலில் பண்ண முடியும். ஏன்னா உங்களை மாதிரி வந்து வலிமையான ஆட்கள் இருந்தனால மட்டும்தான் இதில் செய்ய முடியும். நம்மளுடைய பூத் லெவலையும் சரி, நம்மளுடைய கட்சி அமைப்புகள் வலிமையாக இருக்கிறனால அவங்களால ஊடுருவ முடியுது. ஆனால் இதை வந்து நம்ம அலட்சியமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா கர்நாடகா வரைக்கும் வந்தவங்க தமிழ்நாட்டுக்கு வர தெரியாத இல்லை. ஏற்கனவே பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி வந்து சந்தேகங்களை நம்ம கொடுத்ததை விட இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கார் நம்மளுடைய தலைவர். அவருக்கு துணையாக நம்ம இருக்க வேண்டும். கட்சியுடைய கொள்கைகளை வந்து நம்ம மனதில் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ராகுல் காந்தி பிரதமராக்குவதே நம்மளுடைய நோக்கமாக கொண்டு நாம் எல்லாரும் செயல்பட வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஒரே குறிக்கோள். வருகின்ற தேர்தலில் நாம் நம்ம இருக்கிற நம்ம தொகுதிகளில் எல்லாம் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்கிறார். அதே போல இந்த பூத் கமிட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல வந்து என்னன்னா வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் இருக்கிற ஒரு பல இட நேரங்களில் தேர்தல் நேரங்களை நம்ம பார்க்குறோம். அது எல்லாமே வந்து கரெக்டாக வாக்காளர்களை செக் செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து சரியாக ரீசெக் பண்ணுறதே கிடையாது. அந்த ஓட்டு நம்ம கரெக்டாக செக் பண்ணி யார் யார் எங்கே இருக்காங்க உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்தந்த பூத்தில் இருக்கிறவங்க அந்த ஏரியாவில் யார் இருக்கிறாங்க, உங்களுடைய ஆட்களை அடையாளம் காட்டக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் தெளிவாக இருந்து அந்த ஓட்டை வெரிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா நமக்கு இந்த பிரச்சனை எப்பொழுதுமே வராது. அதனால வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தை மேலும் மேலும் நாம் உயர்த்தி பிடிப்போம். மறைந்த தந்தை சொன்னது போல் வந்து காங்கிரஸில் இருப்பதே பெருமை, அதை வளர்ப்பதே நம்ம கடமை. நம்மளுடைய கடமையை நம்ம சிறப்பாக செய்வோம் என்று சொல்லி வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த பயிலரங்கம் வந்து இந்த காலையிலும் சாயங்காலம் வரைக்கும் இருக்கிறாங்க. எல்லாரும் கலந்து கொண்டு கண்டிப்பாக வந்து இப்போ சசிகாந்த அதை வந்திருக்காங்க. அவங்களுடைய ப- பகிர்ந்து கொள்வார். ஏன்னா வந்து இப்போ அவங்க வந்து வார் ரூமை கண்ட்ரோல் பண்ணுறதுனால எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அதை எப்படி தீர்வு காணலாம்ன்றதை பற்றி சொல்ல போகிறாங்க. இது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆஹ், ஒரு லேர்னிங்காக இருக்கும். அதுபோல் வந்து பல பேச்சாளர்கள் வந்து பல த- தலைப்புகளில் பேச இருக்கிறார்கள். எல்லாரும் அதை வந்து நம்மளுடைய காங்கிரஸ் பேரணி நம்ம வந்து நம்ம மட்டும் கேட்கறது இல்லாமல் இதை வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் ஒன்று ரெண்டு பேர்ட்ட சொன்னால், அவங்க நாலு பேர்ட்ட சொன்னால் தான் வந்து இது பரவலாக ஆகும். ஸோ இதை வந்து மரபுல சரியாக ஆஹ், பார்த்து ஆஹ், இதை வந்து சரி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.